ஹலோ மக்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நம்ம வயல கிட்டத்தட்ட 2 வாரமாக களை எடுக்கிறவங்க, இன்னுமே களை முடியலை. 100 ஆளுக்கு மேலே ஆயிடுச்சு. அப்படி என்னமா நீங்கள் களை எடுக்கிறீங்க, என்னமா பயிர் அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு டவுட் இருக்கும். இப்போ அதை தாங்க நம்ம பார்க்க போகிறோம். 2 வாரத்தில் நாங்கள் எவ்வளோ தூரம் களை எடுத்திருக்கோம், பயிர் இப்போ எப்படி இருக்குது, இதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு, அது எல்லாத்தையும் டீட்டெயிலாக நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். நானும் அப்பாவும் இன்னைக்கு வந்து சாப்பாடு கொண்டு போயிருந்தோம். போகிற வழி ஃபுல்லாகவே வந்து வெறும் தண்ணி தாங்க. இதுதான் நம்ம வயல். இதுதான் புயலெல்லாம் மீண்டு வந்த பயிர்னு வச்சுக்கோங்களேன். ஃபுல்லாக வந்து பயிர் மட்டும் கிடையாதுங்க, வெறும் புல்லு தாங்க அதிகமாக இருக்குது.
எப்படிப்பா பெரியப்பாங்க?
ஃபர்ஸ்ட் நாள் நான் என்ன சாப்பாடு கொண்டு போனேன்னா ஒயிட் ரைஸ், சாம்பார், அடுத்து வந்து முட்டை வேக வச்சு எடுத்துகிட்டு வந்தேன். இவ்வளோதான் இன்னைக்கு ஃபர்ஸ்ட் நாள் எடுத்துகிட்டு போனது. கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கான வீடியோ வந்து இந்த ஒரே வீடியோலேயே வந்து அடங்கிடும். இப்போ எல்லாருமே வந்து ஏறி வராங்களா. ஃபர்ஸ்ட் நாள் வந்து 10 பேர் வந்து களை எடுத்தாங்க. ஒரு 2 மணி கூட எடுக்கல, அந்த அளவுக்கு தான் வந்து இருந்துச்சு. ஏன்னா ஃபுல்லாவே புல்லு தான். இது பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், இது எல்லாமே பயிர் கிடையாதுங்க, ஃபுல்லா புல்லு தான். இந்த புல்லு எல்லாத்தையும் எடுக்கிறதுக்கு வந்து அவ்வளோ ஆட்கள் ஆயிடுச்சு. நிறைய பேர் சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, நீங்க வந்து களைக்கொல்லி அடிக்கலாமே அப்படின்னு சொல்லி. நாங்கள் இது வரைக்கும் களைக்கொல்லி அடிச்சதே கிடையாதுங்க. களைக்கொல்லி அடிச்சா அந்த மண் இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து கெட்டு போயிடும். அதனால வந்து நாங்கள் களைக்கொல்லி அடிக்க மாட்டோம். சரி ஆட்களை வச்சு பறிச்சிடுவோம்னு சொல்லி ஆட்களே வச்சு பறிக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து ட்ரம் சீடர் போட்டிருந்தோம். இந்த மழையினால நிறைய வேஸ்ட் ஆயிடுச்சுங்க. அதுக்கு மேலே தண்ணி வந்து வந்து புல் அதிகமாக வளர்ந்துருச்சு. நம்ம போட்ட சீடு வந்து வளர்ந்துருக்கு, இருந்தாலும் அதை விட 3 மடங்கு புல் அதிகமாகிடுச்சு. அதை தான் இப்போ ஆட்கள் வச்சு நாங்கள் பறிச்சிட்ருக்கோம். ஆனால் இவ்வளோ நேரம் காலையிலேருந்து ஒரு 10 பேர்கிட்ட பறிச்சாங்க. பாதி தான், கொஞ்சம் தான் பறிச்சிருக்காங்க. பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. ஒரு மெனன்னு சொல்லுவாங்க எங்கள் ஊரில், ஒரு மெனை தான் ஏறி இருக்காங்க. இது பறிக்கிறதுக்கு எப்படியும் கிட்டத்தட்ட ஒரு 20 நாள் கிட்ட ஆகும் போல இருக்குது. இது வந்து பறிக்கலாமா என்னன்னே தெரியல, அந்த அளவுக்கு இருக்கிறோம். அந்த அளவுக்கு ரொம்ப மோசமாக இருக்குது பயிர். ஃபுல்லாக பாருங்களேன், வெறும் புல்லு தாங்க அதிகமாக இருக்குது. ஆனால் பறிச்சது வரைக்கும் நல்லா தான் இருக்குது. பறிச்சாங்க பார்த்தீங்களா அந்த ஒரு மனை, அந்த பயிர் வந்து நல்லா இருக்குது. மற்றது எல்லாமே ஃபுல்லாக வந்து சப்பாருன்னு சொல்லுவாங்களா, அந்த புல் வளர்ந்துருக்கு.
களை எடுத்துட்டு இருக்காங்கல்ல, அந்த பயிர் வந்து இப்படிதாங்க இருக்கு. இவ்வளோ புல்லு, அதுல ஒரே ஒரு பயிர் மட்டும் இருக்கும். அந்த ஒரு பயிர் வந்து நல்லா தடமா இருக்கும். இது வந்து நாங்க ட்ரம் சீடர்ல வந்து விதைச்சதுதான். இது வந்து நடவு நடலை. ஒரு வேளை நடவு நட்டிருந்தா கூட நல்லா இருந்திருக்கும் போல. இங்க வந்து நிறைய பேர் வந்து ட்ரம் சீடர் இந்த டைம் ட்ரை பண்ணியிருந்தாங்க. அதனாலதான் நாங்களும் ட்ரை பண்ணிட்டோம். நாங்கள் போகிற டைம் பார்த்து கரெக்டாக மழை வந்துடும். அப்படியே புல் எல்லாமே நல்லா முளைச்சிருச்சுங்க. இந்த புல் வந்து ஓரளவுக்கு வளர்ந்தோடனே மடியக்கூடிய புல்லு தான். இருந்தாலும் இதை வந்து பறிக்கலைன்னா உள்ளே இருக்கக்கூடிய நாற்று வந்து வளரவே வளராது. இது வந்து நாங்கள் எக்ஸ்ட்ரா வந்து நாற்று விட்டு வச்சுருந்தோம். ஒரு வேளை சரியாக வளரலைன்னா அங்கங்கே டச்சப் பார்க்கறதுக்காக விட்டு வச்சுருந்தோம். கடைசியில் இதுதான் வந்து நமக்கு இப்போ கை கொடுக்க போதுங்க. இப்போ எல்லாத்தையும் வந்து புல்லெல்லாம் பிடுங்கி எடுத்ததுக்கப்புறம் இந்த நாற்று வச்சு சந்தில் சந்தில் நம்ம டச்சப் பண்ணிட்டோம்னா அதுக்கு மேலே வந்து அடி உரம் போட்டோம்னா நல்லா வளர்ந்துரும்னு சொல்லியிருந்தாங்க. அதனால தான் நாங்கள் வந்து கஷ்டப்பட்டு ஆட்களை வச்சு களை எடுத்துட்டு இருக்கோம்.
ஒரு சில வயல் வந்து ஓரளவுக்கு பரவாயில்ல, ஒரு சில வயலை வந்து சுத்தமாக ரொம்ப அதிகமாக இருக்குங்க புல். இந்த வயல் பார்த்தீங்கன்னா எடுத்ததுக்கப்புறம் நான் எடுத்தது, களையெல்லாம் எடுத்ததுக்கப்புறம் பயிர் இப்படி தாங்க இருக்குது. பயிர் வந்து நல்லா தான் இருக்குது. ஆனால் களை செடிகளால் தான் பயிர் இருக்கிறதே தெரியல அந்த அளவுக்கு. வரப்பு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அந்த புல்லை தாங்க அப்படியே நம்ம வரப்பு மேலே நடக்கவே முடியாது அந்த அளவுக்கு புல் அப்படியே தூக்கி வரப்பு மேலேயே போட்டு வச்சுருக்கோம். ஏன்னா வேற எங்கேயும் கொட்டுறதுக்கு வந்து இடம் கிடையாது, இதுக்கு மேலேயே தான் விடணும். அப்பா வந்து புல் வாரி போட்டிருக்காருங்க. அப்பாவுக்கு அந்த சைடு இருக்கிறதெல்லாம் வந்து களை எடுக்காதது, இந்த சைடு இருக்கிறது மட்டும் களை எடுத்தது. காலையிலேருந்து 1 மணி வரைக்கும் இவ்வளோ தூரம் மட்டும்தான் எடுத்திருக்காங்க. ஏன்னா அவ்வளோ புல், நம்ம ஆட்களையும் குறை சொல்ல முடியாது இல்லையா? ஏன்னா இவ்வளோ கஷ்டப்பட்டு எடுக்கிறதே பெரிய விஷயம் தான் நான் நினைக்கிறேன். பார்த்த உடனே பயந்து போகிற மாதிரி தாங்க இருக்குது புல். ஃபுல்லாக வரப்பு ஃபுல்லாகவே வெறும் புல்லு தான் இப்படி இருக்குது. பார்க்கும்போதே ரொம்ப பயமாக தான் இருந்துச்சு, எப்படி எடுப்பாங்களான்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஓரளவுக்கு வந்து எடுத்துகிட்டே இருக்கிறாங்க. அப்படியே போயிட்டு வயலெல்லாம் சுற்று சுற்றுன்னு சுற்றிட்டு வந்தாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா 2 பாம்பு என் கண்ணில் பட்டுருச்சு. அதை பார்த்தோன்னே எனக்கு பயமாயிருச்சு. நான் அப்படியே வீட்டுக்கு கிளம்பிட்டேன். இந்த வரப்பில் வந்து நடக்கவே முடியாதுங்க. ஃபுல்லாக வெறும் பாம்பு தேள் அப்படி தான் இருக்கும். இந்த வயல்லாம் பார்க்கவே பயமாக இருக்குது. எல்லாமே வந்து எங்கள் வயல் தாங்க. எப்படி இருக்குன்னு பாருங்களேன். இது எப்படி பறித்து எத்தனை நாள் ஆகும், எத்தனை நாள் நமக்கு வேலை இருக்கும், எத்தனை நாள் சமைக்கணும்னே தெரியல. அந்த அளவுக்கு பார்க்கவே பயமாக தான் இருந்துச்சு. செகண்ட் டே வந்து நான் என்ன சமைச்சேன்னு கேட்டிங்கன்னா ஒயிட் ரைஸ், இது வந்து காரக்குழம்பு. நேற்று வந்து சாம்பார் வச்சுருந்தேன், இன்றைக்கி காரக்குழம்பு வச்சுட்டு வாழைக்காய் வறுவல் செஞ்சுருந்தேங்க. நான்வெஜ் வந்து எதுவுமே சமைக்கல, ஏன்னா 2 பேர் மாலை போட்டிருக்கேன்னு சொன்னாங்க. சரி இப்படியே விட்டாச்சு. செகண்ட் டே இந்த சாப்பாடு தான் சமைச்சிருந்தேன். அடுத்து வந்து அப்படியே அதையும் எடுத்துகிட்டு போய் கொடுத்தாச்சு. வரப்பும் போகிற வழி ஃபுல்லாக இப்படி தாங்க இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் நடக்கிற மாதிரி இருக்கும் இந்த வயலுக்கு போகிறதுக்கு. கடுப்பாக இருக்கும் நடந்து போகிறதுக்கு. நார்மலாக இருந்தால் போயிடலாம், இந்த மாதிரி தண்ணியில் போகிறது கஷ்டமாக இருக்கும். அடுத்து மூணாவது நாள் நான் சமைச்ச சாப்பாடு பார்த்திங்கன்னா இதுதாங்க. ஒயிட் ரைஸ், ரசம், அடுத்து வந்து வாழைக்காய் வறுவல், இது வந்து சாம்பார், அப்புறம் கோஸ். எனக்கு வந்து நான்வெஜ் செய்யறதுக்கு வந்து கொஞ்சம் சிம்பிளாக இருக்கும். ஆனால் வெஜ்ஜு செய்யறதுக்கு வந்து நிறைய செய்கிற மாதிரி இருக்கும். அதனால் வந்து ஆனால் கொஞ்சம் மாலை போட்டிருக்கிறதுனால வெஜ்ஜு செய்கிற மாதிரி இருந்துச்சு. குளத்துக்கரை ஓரத்துலேயே எல்லோரும் வந்து உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. மூணாவது நாள்லாம் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு ஒரு 2 வயல் வந்து காலியாச்சு. மற்றது எல்லாம் அப்படியே தாங்க இருக்குது. கிட்டத்தட்ட 4.5 ஏக்கர் வந்து நாங்கள் நெல் போட்டிருந்தோம். இந்த லொக்கேஷன் பார்க்க சூப்பராக இருக்குங்க. அப்படியே சாப்பிட்டுட்டு அங்கேயே உட்காந்து கதையெல்லாம் பேசிட்டு கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு போவாங்க. எல்லாரும் சாப்பிடும்போது நமக்கும் வந்து சாப்பிட்றதுக்கு ஆசை வரும். நானும் இங்கேயே உட்காந்து சாப்பிட்டுட்டு தான் வீட்டுக்கு வருவேன். எப்போ வயலுக்கு சாப்பாடு கொண்டு போனாலும் நான் கண்டிப்பாக அங்கே தான் சாப்பிடுவேன். சாப்பாடு பசிக்கலைன்னா கூட அங்கே அவங்க சாப்பிட்றத பார்க்கும்போது நமக்கு வந்து அவ்வளோ ஆட்டோமேட்டிக்காக ஆசை வரும் அங்கேயே சாப்பிட்ணுன்ட்டு. இல்லை அப்படியே ரவுண்டாக உட்காந்து சாப்பிட்டு இருந்தாங்களா, நான் வந்து அப்படியே அவங்க கூடயே சாப்பிட்டுட்டு திரும்பவும் போயிட்டு வயலெல்லாம் சுற்றி பார்த்தேன். இன்றைக்கி எவ்வளோ ஆகும், நாளைக்கு எவ்வளோ ஆகும், இப்படியே பார்த்துட்டு பார்த்துட்டு வந்தாங்க. ஏன்னா நமக்கு எவ்வளோ வேலை இருக்குமேன்னு சொல்லி அப்பா வந்து ஒரு பக்கம் உட்காந்து சாப்பிட்டு இருந்தாரு.
பாருங்களேன், அப்படியே களை எடுத்த பயிர் வரைக்கும் நல்லா இருக்குது. களை எடுக்காததெல்லாம் இப்படி தாங்க இருக்குது. களைக்கொல்லி அடித்தா அந்த பூண்டு எல்லாம் செத்துருன்னு சொல்லியிருந்தாங்க. இருந்தாலும் வயல் கெட்டுடுச்சுன்னா என்ன பண்ணுறது? நம்ம வந்து பறிக்கிறதுக்கு ஆசைப்பட்டு வயலை கெடுத்துடக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் இது வரைக்கும் களைக்கொல்லி யூஸ் பண்ணதே கிடையாது. களையே கொல்ற அந்த விஷத்தன்மை உள்ள மருந்து நம்ம வயலை வந்து நம்ம மண்ணை வந்து எப்படி கொல்லுன்றது வந்து நாங்கள் கண்டிப்பாக அதை நாங்கள் எப்போவுமே யூஸ் பண்ண மாட்டோம். ஆனால் நிறைய பேர் எங்கள் ஊர்லலாம் யூஸ் பண்ணியிருக்காங்க, சொன்னாங்க நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள், அந்த செடி எல்லாமே பழுத்துரும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இருந்தாலும் நாங்கள் யூஸ் பண்ணலை, பார்ப்போம் பறிக்கிற வரைக்கும் பறிக்கலான்னு சொல்லி பறிக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க. அடுத்து வந்து பயிர் வந்து இருக்கக்கூடிய பயிர் எல்லாமே நல்லா கட்டக்கட்டையாக இருக்குது. ஆனால் வந்து புல் அதிகமாக இருக்குது. அதனால தான் சரி வச்ச பயிரை வந்து நம்ம வேஸ்ட் ஆக்கக்கூடாது இல்லையா, அதனால் வந்து நாங்கள் களை எடுத்துகிட்டே இருக்கோம். ஆனால் இதனால நிறைய ஒரு 100 ஆளுக்கு மேலேயாவது ஆகும்னு நினைக்கிறேன். இது எல்லாமே பூண்டு தாங்க. ஓரளவுக்கு வந்து பூண்டு, அந்த சப்பாருன்னு ஒரு புல் சொல்கிறாங்க, அந்த புல் எல்லாமே வந்து சீக்கிரமாக மடிஞ்சிருமா. கோரை புல், வெள்ளை புல் அதெல்லாம் வந்து சீக்கிரமாக மடியாது. அது வந்து எல்லாமே வேர் டைட் ஆகிடுச்சின்னு சொல்லியிருந்தாங்க. அடுத்து சாப்பிட்டு முடிச்சுட்டு எல்லாம் தூங்கிட்டாங்க. கொஞ்ச நேரம் தூங்கிட்டு அப்புறம் நானும் வந்து அப்படியே கொஞ்ச நேரம் அங்கேயே உட்காந்துருந்து அதுக்கப்புறமா தான் வீட்டுக்கு போவேன். காலையில் ஒரு டைம் வந்து டீ கொடுக்கணும் 11 மணிக்கு. அடுத்து மதியம் சாப்பாடு கொடுக்கணும். ஈவினிங் 4 மணிக்கு ஒரு டைம் டீ கொடுக்கணும். எங்கள் ஊரில் எவ்வளோ சம்பளம் சொல்லி கேட்டு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. காலையில் 10 மணிக்கு வந்தாங்கன்னா 4:30க்கு போயிடுவாங்க. 250 ரூபா சம்பளம். 2 டைம் டீ கொடுத்து ஒரு டைம் சாப்பாடு கொடுக்கணும். இதுதான் எங்கள் ஊரில். இதே வந்து காலையில் 7 மணிக்கு வந்து 10 மணிக்கு ஒரு டைம் போவாங்க. அதுக்கும் வந்து 250 ரூபா தான். ஒரு நாளைக்கு வந்து ஃபுல்லாக காலையில் 7 மணிக்கு வந்து சாயந்தரம் 4 மணிக்கு போனாங்கன்னா 500 ரூபா சம்பளம் கொடுக்கணும். இது பார்த்திங்கன்னா 4வது நாளுக்கான சாப்பாடு. 4வது நாள் நானும் அப்பாவும் திரும்பவும் சாப்பாடு கொண்டு போனோம். எல்லாரும் கேட்டிருந்தீங்க, உங்கள் ஹஸ்பண்ட் வந்து சாப்பாடு எடுத்துகிட்டு போக மாட்டாரா, உங்கள் அப்பா தான் எடுத்துகிட்டு போவாங்கன்னு கேட்டிருந்தீங்க. அவர் வந்து ஆஃபீஸ்க்கு போயிடுவாருங்க. அதனால நானும் அப்பாவும் தான் வந்து ஆஃபீஸ் போவாங்க. ஆனால் ஒரு சில டைமில் வந்து அப்பாவுக்கு லீவ் இருக்கும், அதனால் வந்து அவர் கொண்டு போவார். நிறைய பேர் இந்த கொஷின் கேட்டிருந்தீங்க, எப்போ பார்த்தாலும் அப்பா கூடயே போறியே அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அவர் வந்து ஒர்க் பண்ணுறாரு, அதனால் வந்து வயலுக்கெல்லாம் வர முடியாது. நான் வீட்டில் தான் இருக்கிறதுனால நான் தான் சாப்பாடு கொண்டு போவேன். நானே சமைச்சு நானும் அப்பாவும் கொண்டு போயிடுவோம். இதெல்லாம் போகிற வழியில் இருக்கக்கூடிய புல் மாடு எல்லாமே அப்படியே மேய்ஞ்சிட்டே இருக்குங்க. எப்படி இருக்குது பாருங்களேன், எங்கள் ஊர் பார்க்கறதுக்கு நல்லா பச்சை பசேல்னு சூப்பராக இருக்கும். அப்படியே மந்த மந்தையாக மாடு மேய்ங்க, பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்கும். இங்கே வந்து நிறைய மந்தை மாடுகள் இருக்குது. இது 4வது நாளுக்கான சாப்பாடு. டெய்லியும் வந்து வெஜ் செய்யறதுனால ஆள்களுக்கு வந்து போர் அடிச்சிருச்சு. அதனால வந்து நான்வெஜ் செய்யலான்னு சொல்லி வெஜ்ஜு சாப்பிட்றவங்களுக்கு மட்டும் தனியாக வந்து காரக்குழம்பு, கருணைக்கிழங்கு வறுவல் வச்சுட்டு மற்றவங்களுக்குலாம் மீன் குழம்பு, ரசம் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. சரி, இவங்களால எதுக்கு இவங்களுக்கும் வந்து நான்வெஜ் செய்யாமல் இருக்கணும்னு சொல்லி செய்ய ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இதுதான் இன்றைக்கும் வந்து சாப்பிட்டுட்டு ஆளுங்க வந்து குளத்துக்கரையில் உட்காந்துருக்காங்க. வெஜ்ஜு நான்வெஜ் வேணும்னா அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம சமைக்கணும் இல்லையா. அடுத்து வந்து சாப்பிட்டுட்டு திரும்ப வந்து பறிக்கிறதுக்கு கிளம்பியாச்சு. கரெக்டாக வந்து ஒரு 1 hour வந்து சாப்பிட்ற டைம் 1 to 2, அதுக்கு மேலே வந்து போயிடுவாங்க சாப்பிட்றதுக்கு.
இங்க தண்ணி இருக்கே, ஏன் எடுத்துட்டு வந்தீங்க?
இது அஞ்சாவது நாளுக்கான லஞ்ச். இன்றைக்கி நான் என்ன சமைச்சு கொண்டு வந்தேன்னா ஒயிட் ரைஸ், ரசம், அடுத்து வந்து காரக்குழம்பு, மீன் குழம்பு வச்சுருந்தேன், முட்டை வேக வச்சு வச்சுருந்தேன். இன்றைக்கி வந்து வெஜ்ஜு நான்வெஜ் ரெண்டுமே சமைச்சாச்சுங்க. வயலில் வேலை பார்க்குறவங்களுக்கு மேக்ஸிமம் வந்து நான்வெஜ் சாப்பிட்டா தான் சாப்பிட்ட மாதிரி இருக்கும். வெஜ்ஜு வந்து அந்தளவுக்கு பிடிக்காது. ஒரு சிலர் சாப்பிடாதவங்களுக்காக தான் வந்து வெஜ்ஜு, மற்றபடி இல்லைன்னா நான்வெஜ் தான். நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, டெய்லி மீன் செய்கிறீங்களே, மீன் உங்களுக்கு வெறுக்கவே இல்லையான்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. மீன் வந்து வெறுக்காதுங்க, டெய்லியும் சாப்பிட்டு பழகிட வெறுக்காது. அது மட்டும் இல்லாமல் எங்களுக்கு வந்து டெய்லி மீன் கிடைக்கும். அதனால தாங்க நாங்கள் டெய்லி மீன் செய்வோம். மீன் செஞ்சால் வேலை வந்து சிம்பிளாக முடியும். இதே சாம்பார் ரசம்லாம் வச்சிங்கன்னா கூட்டு பொரியல் அவியல்னு வைக்கிறோம். மீன் செஞ்சால் மீன் குழம்பு மீன் வறுவலோட வேலை முடிச்சிடும். அதுக்காக தான் அதிகமாக நான் மீன் செய்வேன். இந்த வயல் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், இந்த இடம்லாம் ஃபுல்லாகவே வந்து கிளே கண்டென்ட் அதிகமாக இருக்கக்கூடிய வயல் தான். இதில் வந்து மேக்ஸிமம் நெல், அப்புறம் எள், அடுத்து வந்து உளுந்து, அந்த மாதிரி கரும்பு, அந்த மாதிரி பயிர்கள் தான் அதிகமாக வரும். நாங்கள் வந்து எப்போவுமே நெல் மட்டும் தான் போடுவோம், வேர்க்கடலை கூட போட மாட்டோம். என்ன ரீசன்னா வேர்க்கடலை கூட சரியாக வராதுங்க. அப்படியே வந்து ரொம்ப செடியெலாம் ரொம்ப குட்டை குட்டையாக இருக்கும், அதிகமாக வளர்ச்சி இருக்காது. அதனால தான் வந்து நெல் மட்டும்தான் போடுவோம். இப்போவும் எல்லாருமே வந்து சாப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க. சாப்பிட்டுட்டு திரும்பவும் வந்து களை எடுக்கிறதுக்கு போயிடுவாங்க. இங்கே நிறைய பேர் வந்து களைக்கொல்லி மருந்து அடிச்சிருக்காங்க. அடித்த பயிரையும் நான் காட்டுறேன். அந்த பயிரெலாம் எப்படி இருக்குன்னு உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுறேன். அடுத்து நம்மளோட களை எடுத்த பயிரையும் நான் உங்களுக்கு இதுக்கப்புறம் காட்டுறேன். களை எடுத்ததுக்கப்புறம் பயிர் வந்து நல்லா தாங்க இருக்குது. இன்றைக்கி நாங்கள் என்ன வேலை பார்க்குறோன்னா, களை எடுத்ததுக்கப்புறம் அந்த இடம்லாம் வந்து கேப் கேப்பாக இருக்கும் இல்லையா, அந்த புல் இருந்த இடத்தெல்லாம் இந்த நாற்றை பிடுங்கி வந்து ஒரு 2-3 பேர் மட்டும் வந்து நட்டுட்டு இருக்காங்க. இங்கே வந்து ஒருத்தர் வந்து களை நாற்று பிடுங்கி கொடுக்குறாரு. அந்த இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பிடுங்கின இடத்துக்கும் வந்து நடுவு நட்டுட்டாங்க. இதை நாற்றை வச்சு நம்ம எங்கெங்கெல்லாம் கேப் இருக்கோ அங்கெல்லாம் டச்சப் பார்த்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பயிர் சூப்பராக ஆகிடுங்க. இப்போ பாருங்களேன், களை எடுத்ததுக்கப்புறம் இப்படி தான் இருக்குது. ஓரளவுக்கு வந்து நம்ம புல்லாக பார்த்தோமா, புல் பார்த்துட்டு அடுத்து ஒரு 4 நாள் அஞ்சாவது நாள் பார்த்தீங்கன்னா இப்படி இருக்குது. பயிர் எல்லாமே நல்லா சூப்பராக இருக்குது. அப்போ வந்து ஒரு நம்பிக்கை வந்துருச்சு, கண்டிப்பாக அப்போ வந்து பயிரெலாம் சரியாயிடும் அப்படின்னு சொல்லி. ஆனால் பக்கத்து வயலில் இருக்கிறவங்கலாம் சொன்னாங்க, நீங்கள் களையெல்லாம் பிடுங்கிட்டு டச்சப் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும் அப்படின்னாங்க. இங்கே ஒரு சில பயிர் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி வெளிர் பச்சையாக இருக்குது பார்த்தீங்களா, அது எல்லாமே வந்து இப்போ நடவு போட்டதுங்க. இது எல்லாமே நடவுலாம் போட்டு ஒரு மருந்து போட்டு திரும்ப ஒரு 10 நாள் கழித்து நான் உங்ககிட்ட காட்டுறேன். அப்போ வந்து இன்னும் சூப்பராக இருக்கும்னு சொன்னாங்க. பார்ப்போம் எந்த அளவுக்கு வருதுன்னு. நான் கூட நினச்சேன் கஷ்டப்பட்டு நம்ம பயிர் வச்சது வேஸ்ட்டாக போயிருமோன்னு. இந்த வரப்புலாம் பாருங்களேன், எவ்வளோ புல்லுன்னு பாருங்களேன், ஃபுல்லாகவே வெறும் புல்லு தாங்க. அது எங்கள் அப்பா பாவம் அந்த புல்லு எல்லாத்தையும் அள்ளி அள்ளி கொட்டியே வந்து ரொம்ப நொந்து போயிருப்பாரு. அந்த அளவுக்கு புல். டெய்லியும் வேலை விட்டு வந்த உடனே வயலுக்கு வந்து இந்த புல் அள்ளி கொட்டுறது தான் வேலை. அடுத்து ஒரு ஆளும் வந்து எக்ஸ்ட்ரா வச்சு நாங்கள் புல்லுலாம் அள்ளி கொட்டினோம். அப்புறம் நாற்று எடுத்தவங்களும் கொஞ்சம் பேர் வந்து புல் எல்லாத்தையும் அள்ளி கொட்டிட்டு தான் போனாங்க. வரப்பு மேலே சுத்தமாக நடக்க முடியாது, அந்த அளவுக்கு புல்லுங்க.
இந்த புல்லு எல்லாமே நம்ம வயல்லேருந்து பிடுங்கி போட்ட புல்லு தான். எவ்வளோ புல்லு இருக்குன்னு பாருங்களேன். வரப்பையே வந்து மூடியாச்சுங்க. இதுக்கப்புறம் தண்ணி பாய்ச்ச வேண்டிய அவசியம் இருக்காது. ஏன்னா நாங்கள் வந்து கார்த்திகை மாதம் வந்து விதை போட்டோம்னா மாசி மாதம் அறுவடை பண்ணிடுவோம். ஃபுல்லாகவே இதுக்கப்புறம் மழை சீசன் தான். அது மட்டும் இல்லாமல் இது எல்லாமே வந்து ஓட அப்படியே தண்ணி மேலே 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 தண்ணி வடியறதுக்கே வந்து நாளாயிடும். அதுக்குள்ளே வந்து பயிர் வந்து கதிர் வந்துடும். அதனால தண்ணி தேவைப்படாது. அப்படி தேவைப்பட்டால் வந்து தண்ணி பாய்ச்சிக்குவோம். அதனால வந்து வரப்பு மேலேயே இந்த புல் எல்லாத்தையும் போட்டாச்சு. கொஞ்ச நாள்ல இந்த புல்லை வந்து மக்கி போயிருங்க. அப்படி நமக்கு தண்ணி பாய்ச்சணும்னா ஓஸ் கட்டி தண்ணி விட்டுப்போம். அந்த ஓஸ் பைப் இருக்கும் பார்த்தீங்களா, அதை வச்சு தண்ணி விட்டுப்போம். அதனால தான் அப்படியே வரப்பு மேலேயே போட்டாச்சு. வேற எங்கேயுமே போட முடியாது, ஏன்னா சுற்றியும் வந்து பயிர் தான். இப்போ களைக்கொல்லி அடிக்க சொன்னீங்கல்ல, களைக்கொல்லி அடித்தா அந்த புல் வந்து எல்லாமே மஞ்சள் கலரில் மாறிடுதுங்க. பக்கத்தில் அடிச்சிருந்தாங்க, நான் பார்த்தேன். ஃபுல்லாக மஞ்சள் கலரில் மாறினோடனே அடியில் இருக்கக்கூடிய வேர் வந்து அப்படியே செத்து போயிடுது. அதையுமே வந்து நம்ம ஆள் வச்சு தான் பிடுங்குற மாதிரி இருக்குது. அதனால தான் நம்ம சரி இப்படியே பிடுங்கிருவோமே, எதுக்கு நம்ம மண்ணை வேஸ்ட் பண்ணிடும், மண்ணை வந்து நம்ம கெடுக்க விடக்கூடாதுன்னு சொல்லி நாங்கள் வந்து அப்படியே ஆளை வச்சே பிடுங்கியாச்சு. களைக்கொல்லி வந்து நாங்கள் பயன்படுத்தவே மாட்டோம், எப்பவும் பயன்படுத்தவே கூடாதுன்ட்டு நான் நினச்சிட்டு இருக்கேன். கண்டிப்பாக வந்து களைக்கொல்லி பயன்படுத்துறது நல்லது இல்லை, இருந்தாலும் வேற வழி இல்லை. கிட்டத்தட்ட இதுக்கு வந்து 30,000 கிட்ட செலவாகுது. இதே களைக்கொல்லி மருந்துனா 2000லேருந்து 3000 இருக்கும். அப்படியே அடிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். நிறைய பேர் எங்கள் ஊர்லலாம் அடித்து விட்டுட்டு களையை எடுக்காமலாம் விட்டுடுறாங்க. எங்களையும் அப்படிதான் சொன்னாங்க, நீங்கள் விட்டுருங்க, எதுக்கு தேவையில்லாமல் எடுத்துட்டு இருக்கீங்கன்னு சொல்லியிருந்தாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா களை எடுத்ததுக்கப்புறம் இருக்கக்கூடிய பயிர்கள்ங்க. தண்ணி வந்து ஓடிக்கிட்டே தான் இருக்குது, அருவி மாதிரி. இன்னும் வந்து தண்ணி ஓடுறதை நிறுத்தவே இல்லை. இதில் சந்தில் சந்தில் நம்ம நாற்று பிடுங்கி வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து நம்ம டச்சப் பார்த்துட்டோம்னா அடுத்து அதுக்கு மேலே மருந்து போடும்போது ஓரளவுக்கு வந்து துளுத்துரும், நல்லா இருக்கும் பயிர் அப்படின்னு சொல்லி ஒரு நம்பிக்கை இருக்குது. பார்ப்போம் இதுக்கப்புறம் வந்து எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இதெல்லாம் வந்து களைக்கொல்லி அடித்த பயிர் தாங்க. இதுதான் அந்த புல் எல்லாமே பழுத்துடுது. பழுத்து ஒரு வாரம் கழிச்சு அது அப்படியே மடிஞ்சு போயிடுது. அதுக்கப்புறம் நம்ம அப்படியே விட்டுட்டாலும் சரிதான், அப்படி இல்லை ஆள் வச்சு எடுத்தாலும் சரிதான், அப்படிதான் இருக்குங்க. இன்னும் களை முடியலைங்க. ஒரு 2 ஏக்கர் தான் முடிஞ்சிருக்கு. இன்னும் ஒரு 2 ஏக்கர் கை வைக்காம அப்படியே இருக்குது. அதையும் இது கூட நான் சேர்த்து போட்டேன்னா வீடியோ ரொம்ப லென்த்தாக போகுது. அதனால் இதோட வந்து ஸ்டாப் பண்ணிக்கிறேன். இதுதான் வந்து களை கொல்லி அடித்து ஒரு 4-5 நாள் கழித்து பார்த்தீங்கன்னா பயிர் மட்டும் தனியாக நிற்குது. அந்த புல் எல்லாமே பழுத்து அப்படியே மடிய ஸ்டார்ட் ஆகிடுதுங்க. புல்லே வந்து இப்படி பழுக்குது. அப்போ எவ்வளோ ரசாயன கொல்லியாக இருக்கும். அதை வந்து நம்ம மண்ணில் ஸ்ப்ரே பண்ணும்போது மண்ணும் வீணாயிரும் இல்லையா? அதுக்காக மட்டும்தாங்க நாங்கள் களைக்கொல்லி வந்து அடிக்கவே மாட்டோம். இதுக்கப்புறம் நம்ம வயலில் வந்து களையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நான் வந்து சாப்பாடு கொண்டுட்டு வீட்டுக்கு போயிருந்தேன் ரிட்டனு. அப்போ வந்து ஒரு தாத்தா ஆடு மேய்ச்சிருந்தாரு. சரி அவருக்கு சாப்பாடு கொடுக்கலாம்னு சொல்லி அவருக்கும் சாப்பாடு கொடுத்தேன். அவர் என்னடானா அவர் சாப்பிட்டுட்டு மிச்ச சாப்பாடை வந்து அந்த ஆட்டுக்கு கொடுத்தாரு. அந்த ஆடு என்னடானா மனுஷன் சாப்பிட்ற மாதிரி பாக் பாக்குன்னு சாப்பிடுது. கேட்டால் நான் டெய்லி வந்து சாப்பாடு கொடுப்போமா இந்த ஆட்டுக்குன்னு சொல்லி சொன்னார். அப்படியே அந்த தட்டையே நக்கி கொடுத்துச்சுங்க. அந்த அளவுக்கு வந்து ஆடு சாப்பிட்டுச்சு.
அடுத்து வந்து ஆடுக்கெல்லாம் சாப்பாடெலாம் கொடுத்துட்டு ரிட்டன் வீட்டுக்கு போயிட்டு திரும்பவும் டீ போட்டு எடுத்துகிட்டு வர டைம் ஆகிடுச்சுங்க. ஈவினிங் ஆகிடுச்சு. ஈவினிங் 4 மணிக்கெல்லாம் டீ போட்டு எடுத்துகிட்டு போயிடணும். நானும் வந்து டீ எடுத்துகிட்டு வந்துட்டேன். இங்கே வந்து அந்த குளத்துக்கு மேலே வந்து கரை கட்டி இருப்பாங்க, அது மேலேயே உட்காந்து எல்லோரும் டீ எல்லாம் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு கிளம்பியாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சா வீடியோக்கு லைக் கொடுங்க. மறக்காம gramiyasuttrusuzhal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோக்கள் வேணுமோ கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு அந்த மாதிரி வீடியோக்களே வந்து நான் பதிவிடுறேன். வீடியோ பிடிச்சா வீடியோக்கு லைக் கொடுங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.
பெரிய பில்லுக்கா அதுல?